தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப மோகன் பகவத் அவர்கள் சொல்லியிருக்கிறது, இந்துத்துவா கருத்து என்பது உலகளாவிய இருக்கக்கூடிய நல் மதிப்புகளுடைய கருத்து தான் இந்துத்துவாவினுடைய கருத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை இதோட பொருத்தி பார்க்கலாம்.
கல்வி வேண்டும் என்று கேட்டால் கல்வி கேட்ட சூத்திரனுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னதுதான் இந்துத்துவத்தினுடைய கருத்து இல்லையா? இப்ப கூட மோகன் பகவத் என்ன சொல்றாரு? குலக்கல்வி திட்டத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் நோக்கம்னு சொல்றாரு. குலக்கல்வி என்று சொன்னால் யார் யாரை எந்த கல்வியை நீங்கள் கற்கச் சொல்கிறீர்கள்?
ம்
யாருக்கு எது குலக்கல்வி? முடி திருத்துகிறவரினுடைய மகன் முடி திருத்திக் கொண்டே இருக்க வேண்டும். துணி வெளுத்துக் கொண்டிருப்பவருடைய மகன் துணியை வெளுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். சாக்கடையில் மலத்தை அள்ளுகிறவரினுடைய மகன் சாக்கடையில் இறங்கி மலத்தை அள்ளிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை அடித்து நொறுக்கிய பெருமை எங்கள் தமிழ்நாட்டுக்கு உண்டு, எங்கள் பெரியாரிய இயக்கத்துக்கு உண்டு, எங்கள் திராவிட இயக்கத்துக்கு உண்டு இல்லையா?
ம் ம் ம்
அப்போ நீங்க வந்து முன்வைக்கக்கூடிய சித்தாந்தம் உலகம் முழுமைக்கும் ஏற்கப்பட்டதா, உலகம் முழுமைக்கும் பொதுவானதா என்று கேட்பதை விட இந்தியாவுக்குள் பொதுவானதாக இருக்கிறதா? இந்தியாவுக்குள் தானே தமிழ்நாடு இருக்கிறது. உங்கள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தமிழ்நாடு ஏற்கிறதா?
ம் ம்
திருநீரை தலை நிறைய அணிந்து கொண்டு, கழுத்தில் ருத்ராட்ச மாலைகளை அணிந்து கொண்டு தினந்தோறும் கோவில் குளத்துக்கு சென்று வருபவர் கூட ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் ஏற்பதில்லை என்பதுதான் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பெருமை.
ம்
அப்ப நீங்க எப்படி இந்துத்துவத்தினுடைய சித்தாந்தம் என்பது எல்லோருக்கும் பொதுவானதுன்னு சொல்ல முடியும்? இந்துவுக்கே பொதுவானதாக இல்லையே.
ம்
சாதி ஆணவ படுகொலைகள் இன்றைக்கும் நடக்கிறதே, ஆர் எஸ் எஸ் என்ன செய்து தடுத்து இருக்கிறது? கொலை செய்யப்பட்டவனும் இந்து, கொலை செய்தவனும் இந்து. ஒரே காரணம்தான் திருமணம். சாதி விட்டு சாதி நடந்தது, காதல் சாதி விட்டு சாதி நடந்தது. நீங்கள் எப்படி எல்லோருக்கும் பொதுவான தத்துவத்தை தந்ததாக சொல்கிறீர்கள்?
ம்
வாய் கூசவில்லையா உங்களுக்கு? ஒரு செய்தியை சொல்வதற்கு முன்பு அந்த செய்தியினுடைய ஆழ அகலம் என்று என்ன என்று சிந்திப்பதற்கு கூட நீங்கள் தயாராக இல்லையா? ஒரே இந்து தானே, அவனுக்கும் இந்து மதம் தானே கோட்பாடு, இவனுக்கும் இந்து மதம் தானே கோட்பாடு.
ம்
ஆனால் சாதிய ஏற்றத்தாழ்வின் காரணமாக ஒரு உயிர் பலியாகிறதே. எத்தனை உயிர் தமிழ்நாட்டிலேயே, சமூக நீதி பேசுகிற தமிழ்நாட்டிலேயே என்று சொன்னால் நீங்கள் வடநாட்டினுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள்.
ம் ம்
பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். பிறகு எப்படி உங்கள் சித்தாந்தம் பொதுவானது என்று சொல்கிறீர்கள்?
இங்கே பொதுவானது என்று எந்த மதமும் கிடையாது. எல்லா மதமும் மத கோட்பாடுகளைத்தான் போதிக்கின்றன. பொதுவானதாக இருப்பது இங்கே இனம்தான், பொதுவானதாக இருப்பது இங்கே மொழிதான், பொதுவானதாக இருப்பது இங்கே சித்தாந்தம் ஒன்றுதான். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற சித்தாந்தம் திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், அதுதான் இங்கே எல்லோருக்கும் பொதுவானது. நீங்கள் பேசுகிற மொழியும் தமிழ், நான் பேசுகிற மொழியும் தமிழ், அதுதான் இங்கே எல்லோருக்கும் பொதுவானது. நீங்களும் தமிழனாக அடையாளப்படுத்தப்படுகிறீர்கள், நானும் தமிழனாக அடையாளப்படுத்தப்படுகிறேன், அதுதான் இங்கே எல்லோருக்கும் பொதுவானது. மதம் எப்படி எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கும்? மதத்தினுடைய கோட்பாடு எப்படி எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கும்? இது அடிப்படையிலேயே தவறான கருத்து. இப்படி பேசுவது என்பது ஆர் எஸ் எஸ் ஐ கேலி கூத்துக்கு உள்ளாகி இருக்கிறது உள்ளாக்கி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மோகன் பகவத் ஏதோ பெரிய சாணக்கியர் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் அப்படி அல்ல. அவர் சாதாரணமாக ஒரு வசனம் பேசுகிற வசன வியாபாரி என்று எல்லோரும் கருதுகிற நிலைக்கு அவர் வந்து சேர்ந்து விட்டதாகத்தான் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இந்த மும்மொழி கொள்கை விஷயத்துல மறுபடியும் மோகன் பகவத் பேசியிருக்கிறாரு. இப்ப ஒரு மாநிலத்துல வந்து தாய்மொழி கத்துக்கலாம், அப்புறம் அந்த மாநிலத்தினுடைய மொழி கத்துக்கலாம், அப்புறம் வந்து இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு மொழிய இணைப்பு மொழியாக பயன்படுத்தணும், இதுதான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இந்தி பேசுகிற ராஜஸ்தானிகள் இங்கே வந்து கட்டிடப் பணிகளில் ஈடுபடுகிறார் இல்லையா? இந்தி பேசுகிற உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்கள் இங்கு வந்து சாப்பிட்ட தட்டுகளை தேய்த்து வெளுத்து தருகிற பணியிலே ஈடுபடுகிறார்கள் தமிழ்நாட்டிலே, இல்லையா? அப்போ அவர்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வாழ்வாதாரத்தை தமிழ்நாடு தருகிறது, தமிழை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். அது எப்படி இந்தி எல்லோருக்கும் பொதுவான மொழி? எந்த அட்டவணையில் இந்தி பொதுவான மொழியாகிறது? ராஜஸ்தானிகள் இந்தி மொழி பேசினாலுமே கூட அவர்கள் தாய்மொழி இந்தி அல்ல. பீகாரிகள் இந்தி மொழி பேசினாலும் அவர்களுடைய தாய்மொழி ஹிந்தி அல்ல. அப்போ மாநிலத்துக்கு மாநிலம் மொழிகள் மாறுபடுகிறதே தவிர இந்தி பொதுவான மொழியாக இல்லை. பொதுமொழி என்று நீங்கள் அடையாளப்படுத்துவீர்களே, ஆனால் உலக பொதுமொழி ஆங்கிலம் மட்டும்தான். அதனால் தான் அண்ணா இருமொழி கொள்கைக்கு பாதை சமைத்தார். அண்ணா பாதை சமைத்ததினுடைய விளைவுதான் இன்றைக்கு உலக நாடுகள் முழுமைக்கும் தமிழர்கள் சென்று சேர்ந்தார்கள். கூகுளினுடைய சிஇஓவாக சுந்தர் பிச்சை வந்ததற்கும் இந்த மொழி கொள்கை தான் காரணம். சுந்தர் பிச்சை யார் என்கிற ஆய்வுகள்லாம் நான் போக விரும்பவில்லை. ஆனால் சுந்தர் பிச்சை அந்த இடத்துக்கு வந்து சேர்வதற்கு அண்ணாவினுடைய கொள்கை தானே காரணம், அண்ணாவினுடைய வியூகம் தானே காரணம். அப்ப இந்தி கத்துக்கிட்டவன் இங்க என்னவா இருக்கான்? பானிபூரி விற்கிறான், இங்க பத்து பாத்திரம் தேய்க்கிறான், இங்க கட்டட வேலையில் ஈடுபடுறான். ஆனா ஆங்கிலம் கற்றுக்கொண்ட நாம் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கையில் எடுக்கிற நிலைக்கு போய் சேர்ந்திருக்கிறோம். மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் முன்னணி நிர்வாகிகளாக போய் சேர்ந்திருக்கிறோம். அப்போ நம்முடைய வளர்ச்சி ஆங்கிலம் கற்றதால் எங்கே இருக்கிறது, இந்தி கற்றவர்களுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது? இதைத்தான் நீங்கள் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். பொதுமொழி என்று இந்தியை யாரும் இங்கே ஏற்க முடியாது, ஏற்கத்தக்க மொழியும் அது அல்ல. மாறாக இந்தி கட்டாயமாக திணிக்கப்படுவதற்குத்தான் எதிர்ப்பே தவிர இந்தி பயிலலாமா என்று கேட்டால் விருப்பம் இருந்தால் பயிலலாம், யாரும் இங்கே தடுத்து நிறுத்த. தமிழ் பயிலக்கூடாது, இந்தி பயில வேண்டும் என்று சொன்னால் இந்தியை நாங்கள் அடித்து நொறுக்குவோம். அதைத்தான் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள். இதைத்தான் கலைஞர் போர் பரணியாகவே பாடினார். ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்ல என்று பாடினார். எனவே இந்திக்கு எதிர்ப்பல்ல. இந்திக்கு எதிர்ப்பாக இருந்தால் இந்தி பிரச்சார சபாக்கள் இயங்க முடியாது தமிழ்நாட்டில், பூட்டு போட்டு விடுவோம். நாங்கள் மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல. நீங்கள் சொல்கிற மொழியினுடைய முக்கியத்துவம் இங்கே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்ப நீங்க உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்கிறீர்கள். இந்தி பொது மொழி, இந்தி கற்றுக்கொள்வது என்பது இந்தியாவை இணைப்பதற்கு அது அல்ல. இந்தியா பன்மை சமூகம், பல்வேறு இனம், பல்வேறு மொழி, பல்வேறு நாகரிகம், பல்வேறு பண்பாடு, இவைகளினுடைய கூட்டு தொகுப்பு தான் இந்தியாவே தவிர இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல. It's a continent. நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். பிரையாம்பிள்லயே அம்பேத்கர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்தியா is a federation. Federation என்பது கூட்டமைப்பு தான், இந்தியா என்பது நாடல்ல. இதை உணர்ந்ததால் தான் பல்வேறு இனக்குழுக்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டு தொகுப்பாக இந்தியா இப்போது வரை வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற தத்துவத்தை தாங்கி நிற்கிறது. யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான். அப்போ நீங்க வந்து ஒரு மொழி, ஒரு நாடு, ஒரு தேர்தல் என்றெல்லாம் பேசுவது இந்தியாவினுடைய பன்மைத்தன்மையை சிதைக்கிற செயல், பன்மை சமூக கலாச்சாரத்தை அடித்து நொறுக்குகிற செயல். அதற்கு எதிராகத்தான் எப்போதும் யுத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டிய நிலையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர், முக்கியமான தலைவர் ஜி கே மூப்பனார் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறது ஒரு சர்ச்சை பேச்சாக இருக்கு. மூப்பனார் அவர்களுக்கு இந்திய பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இங்க திராவிடம் பேசிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் அன்னைக்கு அவருக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்க?
அதாவது நிர்மலா சீதாராமனுக்கு நிதித்துறை குறித்த செய்திகள் தான் தெரியாது என்று சொன்னால் அரசியல் குறித்த வரலாறும் தெரியாது என்பதை இன்றைக்கு அவர் நிரூபித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இப்படி ஒரு பேச்சு நடந்ததாக இப்போதும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு கலைஞரை நோக்கி இவர்கள் விமர்சனத்தை வைக்கிறார்கள். கலைஞர் தான் அதை தடுத்து நிறுத்தினார் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். உண்மையிலேயே நடந்தது என்ன என்று கேட்டால், இன்றைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு அன்றைக்கு நூத்தி அறுபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நூத்தி அறுபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அன்றைக்கு போய் மூப்பனார் தான் பிரதமராக வேண்டும் என்று சொல்லி குடியரசுத் தலைவரிடத்திலே கடிதம் கொடுத்தார்களா? நீங்கள் சொல்கிறீர்கள் அல்லவா?
மூப்பனார் பிரதமராவதை தடுத்தார்கள் என்று நீங்கள் ஆதரித்தீர்களா? சரி, இந்த கேள்விக்கு இந்த நாட்டு மக்கள் பதில் சொல்லட்டும், நீங்க என்ன நிலைப்பாடு எடுத்தீங்கன்னு. இன்னொரு பக்கம் பிரணாப் முகர்ஜியை யாரும் மறந்துவிட முடியாது. எங்கள் தஞ்சை மாவட்டத்துக்கு பிரணாப் முகர்ஜி வந்தார், மூப்பனாரினுடைய சிலையை திறப்பதற்கு வந்தார். பிரணாப் முகர்ஜி பேசிய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கிய முகங்களில் பிரணாப் முகர்ஜியும் ஒருவர். ஜோதிர்மாய் பாஸ் அவர்களும் வி பி சிங் அவர்களும் பிரதமர் பதவியை ஏற்க மாட்டோம், ஏற்க முடியாத சூழல் உருவாகிவிட்டது என்கிற நிலையில் மூப்பனாரை பிரதமர் பொறுப்புக்கு அமர வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி விரும்பியது. அப்போது நான் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய விருப்பத்தை சொன்னேன். ஆனால் நான் மக்களோடு இருக்க விரும்புகிறேன், அதிகாரத்துக்கு வரமாட்டேன் என்று சொன்னவர் மூப்பனார். காமராஜருக்கு அடுத்து, அன்னை சோனியா காந்திக்கு அடுத்து பிரதமர் பதவி தனக்கு தேடி வந்த போதும் அதை மறுதளித்த தலைவர் மூப்பனார் என்று சொல்லி யார் பேசினார்? பிரணாப் முகர்ஜி பேசினார். எங்கே வந்து பேசினார்? மூப்பனாருடைய சிலை திறப்பில் வந்து பேசினார். இப்ப நிர்மலா சீதாராமன் பேசுகிற வரலாறு எத்தகைய பொய் வாய்ந்திருக்கிற வரலாறு, உண்மை வரலாறு எத்தகைய வரலாறு என்பதை நாட்டு மக்கள் உணர்வார்கள். எனவே அவர் பிரதமராவதை யாரும் தடுக்கவும் இல்லை, தடுக்கிற நிலையில் அன்றைக்கு யாரும் இல்லை. இவர்கள் பொய்யையே காலம் காலமாக சொல்லிக் கொண்டே வருகிறார்கள். பிரதமர் பதவி வேண்டாம் என்று சொன்னவர் மூப்பனார், அதை சாட்சியாக பகிர்ந்தவர் பிரணாப் முகர்ஜி. உண்மை இவ்வாறு இருக்க நிர்மலா சீதாராமன் அம்மையார் யாரோ சாதாரண பாரதிய ஜனதா கட்சியினுடைய நபராக இருந்தால் கவலை இல்லை. இந்த நாட்டினுடைய நிதித்துறையினுடைய அமைச்சர், இந்த நாட்டினுடைய நிதித்துறை அமைச்சர் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும் என்பது நாம் அவருக்கு வைக்க வேண்டிய வேண்டுகோள். ஆனால் அவர் தெரிந்தே தவறு செய்பவர், தெரிந்தே ஆணவத்தோடு பேசுகிறவர், தெரிந்தே பொய் பரப்புகிறவர். எனவே அவருக்கு எந்த செய்தியையும் நாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் இவற்றை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.